எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. கார்னர் பிளாட்டாக இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இடம் வந்துட்டு வடமேற்கு கார்னராகவும் வீடு வந்துட்டு வடக்க பார்த்த திசையிலையும் பில்டப் பண்ணியிருக்காங்க. பில்டிங் கட்டி கரெக்டாக ஒரு ஆறுலேருந்து ஏழு வருஷம் ஆகுது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கீழானஞ்சு நாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. அடுத்து இது வரண்டா. கீழே சிங்கிள் பெட்ரூமும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம்னு சொல்லிட்டு டூ பிஹெச்கே ஹவுஸாக தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது ஹாலு. ஹாலு ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஹாலில் ஓரளவு திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு ஸ்பேஸிங் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது கிச்சனு. கிச்சன் வந்துட்டு வாஸ்துப்படி அக்னி மூலையில் வரணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வாயு மூலையில் வரலாம். இப்போ நம்ம பார்க்குற வீட்டில் வாயு மூலையில் கிச்சனை வச்சுருக்காங்க. கிச்சனும் ஓரளவு சின்னதாக ஒரு மாடுலர் கிச்சன் அளவுக்கு இருக்குது. அடுத்து காமனாக இண்டியன் டைப்பில் டாய்லெட்டு ஹாலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது. இது லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இண்டியன் டைப் டாய்லெட்டாக காமனாக ரிலேஷன்லாம் வந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. வுட்டு ஒர்க்கில் லாஃப்ட் வசதி பண்ணியிருக்காங்க, கபோர்டு வசதிலாம். இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, அட்டாச்சு டாய்லெட்டாகவும் இருக்குது. ரேட்டு ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவிலையும், கீழானஞ்சநாடு பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. ஆசா ஸ்கூல்லாம் ஓரளவு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. அடுத்து இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஓரளவு நார்மல் சைஸில் ஹாலு. ஹால்லேருந்து பக்கத்துலேயே கிச்சனு. கிச்சனுக்கு பக்கத்தில் பால்கனி இருக்குது. அடுத்து காமனாக வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு. அடுத்து இது மேலே ஒரு பெட்ரூமும் இருக்குது. பெட்ரூமில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இருக்குது. இடம் ஆயிரத்தி இரநூறு. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் கீழேயும் மேலேயும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடிகிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. ரேட்டு ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. இது லோ சீலிங்காக வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, காமன் டாய்லெட்டாக ஹால்லேயே இருக்குது. அடுத்து இது பால்கனி. பால்கனி ஓரளவு ஸ்பேசிங்காகவே இருக்குது. ஓரளவு நேச்சுரல் பிளேஸில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.